Gingerbread Man. முன்ன ஒரு காலத்துல ஒரு வயதான பெண்மணி தன் கணவனோட ஒரு சின்ன வீட்ல வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அந்த தம்பதியருக்கு குழந்தைகளே இல்ல. அவங்க தனிமையில வாழ்ந்தாங்க. ஒரு நாள் அந்த பெண்மணி ஜிஞ்சர் பிரெட்டை வச்சு ஒரு சின்ன பையனை உருவாக்க முடிவு பண்ணாங்க.
எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நான் ஜிஞ்சர் பிரெட் மேனை உருவாக்க போறேன்.
அவங்க எல்லாத்தையும் தயார் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாவை எடுத்து அதை உருட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு அழகான ஜிஞ்சர் பிரெட் மேனா அதை வடிவமைச்சாங்க.
ஆ, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த ஜிஞ்சர் பிரெட் மேன். நான் இப்ப இத பேக் பண்ண போறேன்.
அந்த பெண்மணி பேக் பண்ண அதை அவனுக்குள்ள வச்சாங்க. கொஞ்ச நேரம் காத்திருந்ததுக்கு அப்புறம் அவங்க அவன்கிட்ட போனாங்க.
ம்ம், இதோட ஸ்மெல்லே இது ருசியா இருக்கும்னு சொல்லுது.
அவங்க தலைமுடிக்கும் வாய்க்கும் ஐசிங்க ஆட் பண்ணாங்க. கண்களுக்கு மிட்டாய்களை வச்சாங்க. பட்டனுக்கு செரிஸ வச்சாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜிஞ்சர் பிரெட் மேன் குதிச்சு வெளியே வந்தது. ஜிஞ்சர் பிரெட் மேன் ஓடுறத பார்த்த பெண்மணி அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
என்ன பிடிக்க ட்ரை பண்ணாதீங்க.
அது ஜன்னல் வழியா வெளியே போயிடுச்சு.
நில்லுப்பா, நில்லு.
ஓடி வாங்க பார்க்கலாம். என்ன பிடிக்க உங்களால முடியவே முடியாது. நான் ஃபாஸ்டா ஓடி போயிடுவேன். ஏன்னா நான் ஒரு ஜிஞ்சர் பிரெட் மேன்.
அந்த வயதான பெண்மணி அதுக்கு பின்னாடி ஓடினாங்க. ஆனா அதை பிடிக்கவே முடியல. ஜிஞ்சர் பிரெட் மேன் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது.
நில்லுன்னு சொல்றல.
ஓடும்போது அத ஒரு கவ் பார்த்தது.
உன்னோட வாசனை அற்புதமா இருக்கே. சாப்பிடுறதுக்கு ரொம்ப சுவையா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
நான் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட பேச்சு கொடுக்காம இரு. நீங்க யார் நினைச்சாலும் என்ன பிடிக்க முடியாது. ஏன்னா நான் பெரிய திறமசாலி. நீங்க யாரும் என்ன பிடிக்கவே முடியாது.
அந்த லிட்டில் மேன கவ் துரத்த ஆரம்பிச்சுது. ஆனா ஜிஞ்சர் பிரெட் மேன் இன்னும் வேகமா ஓட ஆரம்பிச்சுது.
வேகமா போகணும், வேகமா போகணும். என்னை யாரும் பிடிச்சிடக்கூடாது. என்னை யாராலையும் பிடிக்க முடியாது. ஏன்னா நான் தான் gingerbread man.
Gingerbread மேன கவ் பின் தொடர்ந்துச்சு. வயதான பெண்மணியும் கூட வந்தாங்க. ஆனா ஜிஞ்சர் பிரெட் மேனை பிடிக்க முடியல. ஜிஞ்சர் பிரெட் மேன் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சீக்கிரமே வழியில ஒரு பிக்க பார்த்துச்சு.
நீ பாக்குறதுக்கே ரொம்ப சுவையா இருக்கிற மாதிரி இருக்கு. உன்னை நான் இப்பவே சாப்பிட ஆசைப்படுறேன்.
எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன நீ ஃபாலோ பண்ணி வருவ? உன்னால என்ன பிடிக்கவே முடியாது. நான் அந்த வயசானவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போகணும்னு பாக்குறேன். அந்த பசுவாலையும் என்ன பிடிக்க முடியாது. கண்டிப்பா உன்னாலையும் என்ன பிடிக்க முடியாது. பீக், உன்னுடைய ஆசைய மாத்திக்கோ. உங்களுக்கு தைரியம் இருந்தா என்ன எவ்வளவு தூரம் வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களால என்ன பிடிக்கவே முடியாது. ஏன்னா நான் ஒரு gingerbread man.
அந்த பிக் அந்த பெண்மணியோடையும் கவ்வோடையும் சேர்ந்து ஜிஞ்சர் பிரெட் மேனை துரத்துச்சு. ஆனா அதால கூட ஜிஞ்சர் பிரெட் மேனை பிடிக்க முடியல. ஜிஞ்சர் பிரெட் மேன் ஓடிக்கிட்டே இருந்தது. அப்படி ஓடும்போது ஒரு கோழி வழியில வந்தது.
ஓ, இது ரொம்ப அருமையான உணவு. இது ரொம்ப சுவையா இருக்கும்னு நினைக்கிறேன். இது உடனடியா நான் சாப்பிட்டாகணும்.
அந்த கோழியும் ஜிஞ்சர் பிரெட் மேனை துரத்த ஆரம்பிச்சது.
என்னோட குழந்தைங்களுக்கு உணவு தேவைப்படுது. நீ ரொம்ப ருசியா இருப்பேன்னு நினைக்கிறேன். உன்னை கொண்டு போய் என் குழந்தைங்களுக்கு நான் கொடுக்க போறேன். அவங்க உன்னை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் வயசான அந்த லேடி கிட்டையும் மாட்ட மாட்டேன், அந்த பசு கிட்டையும் மாட்ட மாட்டேன், அந்த பிக்கு கிட்டையும் மாட்ட மாட்டேன். கண்டிப்பா இந்த கோழி கிட்டையும் நான் மாட்டிக்க மாட்டேன். என்ன பிடிக்க முடிஞ்சா பிடிங்க பாப்போம். வாங்க வாங்க, உங்களால எவ்வளவு முடியுமோ ட்ரை பண்ணுங்க. ஆனா உங்களால என்ன பிடிக்கவே முடியாது. ஏன்னா நான் ஒரு ஜிஞ்சர் பிரெட் மேன்.
அந்த கூட்டத்தோட சேர்ந்து கோழியும் ஜிஞ்சர் பிரெட் மேனை துரத்த ஆரம்பிச்சது. ஆனா அதால கூட ஜிஞ்சர் பிரெட் மேனை பிடிக்க முடியல. ஜிஞ்சர் பிரெட் மேன் தன்னை நினைச்சு பெருமைப்பட்டுச்சு.
முட்டாள்தனமா என்ன அவங்க பின்தொடர்ந்து வராங்க. என்ன யாராலையும் பிடிக்க முடியாது.
அது ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நதிய பார்த்த உடனே மெதுவா ஓட ஆரம்பிச்சது. தண்ணியில விழுந்தா சொத சொதன்னு ஆயிடுவோன்னு பயந்துருச்சு. நதிக்கரையில ஒரு நரி தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தது.
இன்னைக்கு என்னோட மதிய சாப்பாட்டுக்கு ஒரு நல்ல உணவு கிடைச்சிருக்கு.
இப்ப ஜிஞ்சர் பிரெட் மேன அந்த நரியும் துரத்த ஆரம்பிச்சுது.
ஹேய், நில்லு நில்லு தம்பி, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாமா? உனக்கு விருப்பம் இருந்தா சொல்லு.
முதல் தடவையா ஜிஞ்சர் பிரெட் மேன் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டுச்சு. அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓகே மிஸ்டர் ஃபாக்ஸ், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு, செய்வீங்களா?
என்னன்னு சொல்லுங்க மிஸ்டர் ஜிஞ்சர் பிரெட்.
இந்த ரிவரை கிராஸ் பண்ணி போறதுக்கு உதவி பண்றீங்களா?
கண்டிப்பா நான் உனக்காக இது செய்ய மாட்டேனா என்ன?
ஜிஞ்சர் பிரெட் மேனுக்கு நிம்மதியா இருந்தது.
வாங்க மிஸ்டர் ஜிஞ்சர் பிரெட், என் முதுகுல ஏறிக்கோங்க. உங்களை பத்திரமா கூட்டிட்டு போய் அந்த கரையில விட்டுறேன்.
ஜிஞ்சர் பிரெட் மேன் நரியோட முதுகுல ஏறிக்கிச்சு. அந்த தந்திரமான நரி நதியோட இன்னொரு பக்கத்தை அடைஞ்சதுமே அது அப்படியே ஜிஞ்சர் பிரெட் மேனை மேல தூக்கி போட்டு தன்னோட வாயை திறந்துச்சு. ஜிஞ்சர் பிரெட் மேன் அதோட வாய்க்குள்ள போயிடுச்சு.
என்ன ஒரு அருமையான சுவை, ரொம்ப ரொம்ப சுவையா இருந்தது.
ஜிஞ்சர்பிரெட் மேனோட கதை அதோட முடிஞ்சுது.